அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி வாசு. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மறு விற்பனைக்கு வந்திருக்க ஒரு வீட்டடி மனை தான் பார்க்க போகிறோம். இந்த காலி பிளாட் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பாத்திமா காலேஜிலேருந்து கூடல் நகருக்கு ஒரு பாலம் ஏறி இறங்கின உடனே வலது பக்கமாக இருக்கிறது சாந்தி நகர். அந்த சாந்தி நகர்லேருந்து ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் இருக்குது. அந்த பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோட்டு மேலே இந்த மனை அமைஞ்சிருக்கு. கனெக்ஷன் ரோடுகள் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு முப்பது அடி ரோடு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனையில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இதுதான் அகலத்தோட நம்ம கல் ஆரம்பிக்கிற இடம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி அகலத்தில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து நம்ம முப்பது அடி அகலம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். அந்த வீடு வரைய நமக்கு இடம் இருக்குது. இந்த கல் இருக்கு இல்லையா, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முப்பது அடி அகலமும் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு அடி அகலமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுரடியில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்டதுனால பாதாள சக்கடை, நல்ல தண்ணி வசதி எல்லாம் இருக்குது. மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட இந்த மனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு விலை பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலு சென்ட்டை நெருக்கி அமைஞ்சிருக்கு பாருங்கள். ரோடெல்லாம் பூரா மெட்டல் ரோடு தான் போட்டிருக்கு. பாதாள சாக்கடை வசதி இருக்குது. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீட்டடி காலிமனை அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டு விலை பதினோரு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். மேற்கு பார்த்த தலைவாசல் இந்த மனைக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்த்தாப்புலையும் புது பில்டிங் கட்டப்பட்டு வருது. இந்த மனையும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடம் தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே.